I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen. I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, ever.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லார்த்து வீட்லேயும் இருக்கக்கூடிய இந்த sofa வந்து எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு லிக்விட் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அகலமான பாத்திரத்தில் குளுந்தண்ணி எடுத்துக்கோங்க. குளுந்தண்ணியில் விம் லிக்விட் ஜெல் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிக்கோங்க. விம் லிக்விட் இல்லாதவங்க ஷாம்பு கூட 1 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் நல்லா கரைச்சி விட்டுட்டு நுரை வந்து கம்மியாக வர்ற மாதிரி லிக்விடோ ஷாம்போ யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா sofa துடைக்கிறனால நுரை கம்மியாக இருந்தால் தான் நம்மளால் வந்துட்டு அதை க்ளீன் பண்ணி எடுக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்து வீட்லேயும் இருக்கக்கூடிய இந்த குக்கர் மூடி தாங்க. குக்கர் மூடி வந்துட்டு கைப்பிடி இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த குக்கர் மூடியில் வந்துட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணுற இந்த தலகாணி உரை பில்லோ கவர் வந்து நீங்கள் பழசு ஏதாவது ரொம்ப பழசானது கூட எடுத்துக்கலாம். அந்த பில்லோ கவரில் வந்து அந்த கேப்பில் வந்து நம்ம இந்த குக்கர் மூடியை வந்துட்டு அரைவாசிக்கு ஹாஃபுக்கு மட்டும் விட்டுட்டு அந்த மீதி இருக்கிற அந்த தலகாணி உரையை வந்து இந்த மாதிரி நம்மளோட கைப்பிடியில் சுற்றிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா டைட்டாக சுற்றிக்கோங்க. அந்த பில்லோ கவரை வந்து ஹாஃபுக்கு அரைவாசிக்கு மட்டும் குக்கர் மூடியை விட்டுட்டு மீதி இருக்கிற துணியெல்லாம் நம்ம கைப்பிடியில் சுற்றிக்கலாங்க. இந்த மாதிரி அது வந்து நம்ம ஸ்டிஃபாக இப்படி பிடிச்சி sofa தேய்க்கிறதுக்கு நல்லா யூஸ் ஆகும். நீங்கள் வேணால் அந்த ரப்பர் பேண்ட் கூட போட்டுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அது ஸ்டிஃபாக நின்றுக்கும். இல்லை கையில் பிடிச்சிக்கிறனால அப்படி அமுக்கி பிடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ண லிக்விடில் வந்து டிப் பண்ணி டிப் பண்ணி சோஃபாவை வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லெதர் டைப் sofa, இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு லெதர் டைப் sofa உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ண லிக்விடில் டிப் பண்ணிவிட்டு மீதி ரொம்ப அதிகமான வாட்டர் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. புழிஞ்சு எடுத்துட்டு சோஃபாவில் லெதர் டைப் சோஃபாவில் வந்துட்டு இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னாவே நம்மளுக்கு வந்து எல்லா அழுக்கும் வந்துடும். அந்த சென்டரில் இடுக்குகள் இருக்கிற அழுக்கு எல்லாம் வந்துட்டு நம்ம அந்த குக்கர் மூடி வச்சு இழுக்கும் போது கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்துருங்க. இந்த மெத்தட் வந்துட்டு அந்த குக்கரில் கைப்பிடி இருக்கிறனால நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கையில் பிடிச்சிட்டு இந்த மாதிரி தேய்க்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாகவும் க்ளீன் பண்ணிக்கலாங்க. அந்த கேப்பில் இருக்கிற அழுக்குகள் எல்லாம் நல்லா இந்த குக்கர் மூடி வந்து எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு நல்லாவே யூஸ் ஆகும். அந்த கேப்பில் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து அந்த குக்கர் மூடியை உள்ளே விட்டு கூட இந்த மாதிரி எடுத்தோம்னா உள்ளே இருக்கிற டஸ்ட்டு ஃபுல்லாகவே வந்துருங்க. இது வந்து ஒரு ஈஸியான மெத்தடு. நம்ம வந்து கிளாத்தில் போட்டு தொடச்சிட்டு இருக்க வேண்டியதே இல்லை. கைப்பிடி இருக்கிறனால நம்ம வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நம்மளுக்கு வந்து ஸ்க்ரப் பண்ணுறக்கும் ஈஸியாக இருக்கும். எல்லா அழுக்கும் வந்துருங்க. இந்த மாதிரி கேப்பில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்துட்டு கம்ப்ளீட்டாக நம்ம உள்ளே விட்டு பண்ணும்போது வந்துடும்.
அதுக்கப்புறம் சைடில் சென்ட்ரு எல்லாமே இந்த குக்கர் மூடியில் அந்த பில்லோ கவர் போட்டு நீங்கள் நல்லா கேப்பில் இந்த மாதிரி ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பாருங்கள், கஷ்டமே தெரியாது. அதுக்கப்புறம் வந்து ஒரு ட்ரை டவல், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ட்ரை டவல் எடுத்து க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும், சீக்கிரமாகவே நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கீழே இருக்கிறது அந்த sofa கீழே இருக்கிற அந்த கன்றையெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி சாக்ஸை கையில் போட்டுக்கோங்க. பழைய சாக்ஸ் இருந்துச்சுன்னா கையில் போட்டுட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ண லிக்விடை வந்து அதில் சாக்ஸில் டிப் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி அந்த கன்றையிலெல்லாம் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. கையில் சாக்ஸ் இருக்கும்போது வந்துட்டு நம்மளுக்கு ஒரு பிடிப்பு இருக்கும், எங்கே அழுக்கு இருக்குதுன்னு தெரியும். அதனால் இந்த மாதிரி அந்த உட்டன் ஒர்க்ஸ் எல்லாமே நம்ம தேய்ச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு வந்து எங்கே அழுக்கு இருக்குதுன்னு தெரியும். சாக்ஸ் யூஸ் பண்ணுறதுனால ஈஸியாகவும் க்ளீன் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கேப் இருக்கிற இடமெல்லாம் நம்ம வந்து சாக்ஸை போட்டிங்கன்னா சீக்கிரமாகவே நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அழுக்கும் எங்கே இருக்குன்னு தெரியும், நம்மளுக்கு ஒரு க்ரிப்பு கிடைக்குங்க. பேக் சைடெல்லாம் அந்த குக்கர் மூடி வச்சு இந்த மாதிரி கூட நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். குக்கர் மூடி அல்லது சாக்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு ஈஸியாகவே க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் குக்கர் மூடி யூஸ் பண்ணுறதுனால sofa வந்து கிராக் ஆகுங்கிறதே நினைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து அந்த பில்லோ நல்லா மொந்தமாக கெட்டியாக தான் இருக்கும். அந்த பில்லோ கவர் வலுவில் தான் நம்ம தேய்ப்போம், அதனால அது கண்டிப்பாக ஸ்க்ராட்ச் ஆகாதுங்க. அடுத்தது வந்து இந்த மாதிரி sofa டைப்பெல்லாம் வந்துட்டு எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி உட்டன் ஒர்க் சோஃபாலாம் எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாங்க. அதனோட குஷன் கவரையும் வந்துட்டு நம்ம வந்து எப்பவும் போல் அந்த குக்கர் மூடியில் பில்லோ கவரை வச்சுட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ண அந்த லிக்விடை வந்து டிப் பண்ணி டிப் பண்ணி அந்த குஷன் கவரையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம குக்கர் கைப்பிடி இருக்கிறனால நம்ம வந்து அது ஈஸியாக தேய்க்கிறக்கும் ஈஸியாக இருக்கும். ஸ்க்ரப் பண்ணும்போது நம்மளால் அழுத்தி தேய்க்க முடியும், எல்லா அழுக்கும் கம்ப்ளீட்டாக வந்துருங்க. ரொம்ப ரொம்ப இது வந்து யூஸ்ஃபுல்லான மெத்தடு, ரொம்ப ஈஸியாகவும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குஷன் கவரில் நம்ம வந்து தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணவே முடியாது, அது காயவும் காயாதுங்க. அதனால் வந்துட்டு இந்த மாதிரி விம் லிக்விடெல்லாம் யூஸ் பண்ணும்போது அழுக்கும் வந்துடும், நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ஈரமும் ஆகாது. ஜஸ்ட் வந்து நீங்கள் இதை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஃபேன் வந்து ஒரு 5 மினிட்ஸ் போட்டு விட்டிங்கனாவே அந்த ஃபேன் காற்றுலேயே வந்து அந்த ஈரம் உணர்ந்துருங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் அந்த கைப்பிடி இந்த உட்டன் ஒர்க்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல் நம்ம வந்து இந்த சாக்ஸு கையில் சாக்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிடுங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும், எல்லா அழுக்கும் கம்ப்ளீட்டாக வந்துருங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு, நம்மளுக்கு வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும் க்ளீன் பண்ணுறக்கு. நம்ம கிளாத் வச்சு நீங்கள் பண்ணும்போது எங்கெங்கே இருக்குது என்னங்கிறதே நம்மளுக்கு தெரியாது. ஆனால் கையில் சாக்ஸ் போட்டுக்கிட்டிங்கன்னா ஏதாவது காஞ்சு போனது இருந்தாலும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் அழுக்குகளும் டஸ்ட்டும் வந்து நல்லா ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கேப்ஸ்லாம் நம்ம கையை உள்ளே விட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சாக்ஸை வந்து நீங்கள் வந்து அப்பப்போ போய் பைப்லேயும் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க இது. இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு நம்ம sofa வந்து பளிச்சுன்னு பாலிஷ் போட்ட மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அந்த உட்டன் ஒர்க்ஸ் எல்லாம் வந்துட்டு சாக்ஸ் போட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த சைடில் இருக்கிற டிசைன்ஸு அது எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்ம விம் ஜெல் யூஸ் பண்ணுறதுனால நல்லா பளிச்சுன்னு அழுக்கும் போயிருங்க. நல்ல டஸ்ட்டும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். எப்படா sofa க்ளீன் பண்ணுறதுன்னு தோணும். ஆனால் வந்து இந்த மாதிரி நீங்கள் சாக்ஸ் போட்டு க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நல்லா பளிச்சுன்னு வரும்போது நம்மளுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோஃபாவில் பின்னாடியெல்லாம் அந்த பூச்சிக்கூடு அந்த மாதிரியெல்லாம் அந்த கேப்பில் இருக்கும். அதுக்கு வந்து இந்த பெயிண்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு அந்த கேப்லையெல்லாம் பெயிண்ட் ப்ரஷ்ஷை உள்ளே விடும்போது அந்த பூச்சிக்கூடு ஏதாவது டஸ்டெல்லாம் இருந்தாலும் வந்துருங்க. பெயிண்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணி இந்த பின்னாடியெல்லாம் க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நம்ம சாக்ஸ் போட்டுட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு அரை மணி நேரத்துலேயே நீங்கள் வந்துட்டு ஒரு 3 sofa கூட சீக்கிரமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருக்குங்க.
I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen.
இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு உட்டன் ஒர்க் சோஃபாஸும் இந்த மாதிரி சாக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை குக்கர் மூடி யூஸ் பண்ணி கூட அந்த கேப்பு அந்த கன்றையிலெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு வந்து சாக்ஸ் கையில் இருக்கிறனால ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அந்த க்ரிப்பும் கிடைக்கும். எங்கெங்கே அழுக்கு இருக்குது, ஏதாவது வறண்டு போனதெல்லாம் இருக்குதாங்கிறது நிதானமும் தெரியுங்க. அதனால் வந்துட்டு இந்த மாதிரி சாக்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. குஷனுக்கெல்லாம் வந்துட்டு அந்த குக்கர் மூடி யூஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரமாகவே க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா பளிச்சுன்னு வந்துருச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பேம்பூ சோஃபாஸ் எல்லாம் வந்துட்டு எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாங்க. இந்த பேம்பூ சோஃபாஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே டஸ்ட்டும் அண்டிக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு பூச்சி கூட சீக்கிரம் வந்துருங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெயிண்ட் ப்ரஷ் வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது நல்லா நீட்டாக எங்கெங்கே இருக்குதோ அந்த டஸ்ட் எல்லாம் வந்து நம்ம எடுத்துடலாம். பெயிண்ட் ப்ரஷ் உள்ளே படப்பட அந்த டஸ்ட்டு அந்த ஒற்றையெல்லாம் இருக்கிறதெல்லாம் வந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம சாக்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த லிக்விடில் வந்து டிப் பண்ணி இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்திங்கனாவே நீட்டாக பளிச்சுன்னு வந்துடும். இந்த மாதிரி எல்லா டைப் சோஃபாஸ்க்குமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மீஷோ, அமேசானில் வந்துட்டு கவர்ஸ் கிடைக்குதுங்க. சிங்கிளாகவும் நம்ம வந்து விரிச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. ஃபுல்லாகவே sofa வந்து மேலே கீழே ஃபுல்லாகவே கவர் பண்ணுற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு எந்த டைப் பிடிச்சிருந்தாலும் அந்த மாதிரி கவர்ஸ் வாங்கி நம்ம sofa வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். நான் சொன்ன இந்த க்ளீனிங் டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you all. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளை மீண்டும் சந்திக்கலாம்.
I don't think so. No, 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 no. I don't Think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen.